ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னப்பா ப்ரொமோவில் வந்த விஷயங்கள் இப்போ தான் நான் லைவில் பார்த்தேன். ஸோ அந்த டாஸ்க் விஷயங்கள் தான். கமருதீன் வின் பண்ணது, வின் பண்ணுறதுக்கு முன்னாடி நடந்தது, வின் பண்ணதுக்கப்புறம் நடந்தது, வின் பண்ணும்போது நடந்தது அப்படிங்கிற மாதிரி பேசுவோம். ஸோ ஓகே, நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். இப்போ தான் வீடியோஸ் பார்க்க வரீங்க, ரொம்ப thanks. ஷார்ட்ஸும் போட்டேன், ஷார்ட்ஸ் கீழே வீடியோஸ் லிங்க்கும் இருக்குது. கிளிக் பண்ணிங்கனாலே, ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீசெண்ட் வீடியோஸ் இல்லை ரிலேட்டட் வீடியோஸ் வரும். எக்ஸ்ட்ரா அப்டேட்ஸ் வீடியோஸில் தான் இருக்குது. Thank you guys. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லாஸ்ட் ரெண்டு மூணு ரவுண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது இல்லைங்களா? அதில் வந்து சாரி, உங்களுக்கு இன்னும் எபிசோட் வரல. ஓகேப்பா, லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ துஷார், எஃப்ஜே, சபரி, கமருதீன் இவங்கெல்லாம் வந்துட்டு ஆப்வியஸாக ரம்யா ஜோ நான் சொன்ன மாதிரி அவங்க பட்டும் படாமல் ஆடினாங்க, வெளில போயிட்டாங்க. ஸோ இப்போ பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் தான் இருக்காங்க. டெஃபண்டர்ஸாக யார் வரலாம் அப்படின்னும் போது பிக் பாஸ் வந்து ரெண்டு மூணு ரவுண்ட்லையும் Twist மேலே Twist வச்சார். நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இதெல்லாம் தெலுங்கு பிக் பாஸோட காப்பி, பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஓகேங்களா? டெஃபண்டர்ஸாக யார் வரலான்னும் போது Bigg Boss contestants, I mean Bigg Boss வீட்டு ஆளுங்க தான் வரணும், சூப்பர் டீலக்ஸ் ஆள் வர வரக்கூடாதுன்னும் போது இப்போ இங்கே கனியக்கா வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்றது வந்துச்சுன்னா ஆறு பேர் தான் வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஏழு பேர் இருக்காங்க இல்லைங்களா? பதிமூணு பேரில் நாலு பேர் இங்கே கண்டஸ்டன்ஸாக இருக்காங்கன்னா அப்போது அந்த நாலு பேரை விட்டு ஏழு பேரில் ஆறு பேர், ஃபஸ்ட்டு ஏழு பேரும் வந்து நிற்கிறாங்க. யாருக்கு யார் பண்ணோன்னா எல்லாரையுமே எல்லாரையுமே பண்ணால், ஏன்னா பார்ஷியாலிட்டி வர மாதிரி ஆகிடும், யூனிட்டி வந்து உடஞ்சிருமே, இவங்க கட்டி வச்சிருக்க கோட்டை அன்பு கோட்டை உடஞ்சிருமே அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க எல்லாருமே. விக்கல்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நார்மலாக எல்லாருமே எல்லாருமே டெஃபெண்ட் பண்ணலாம் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் கனி தான் வந்து இவ்வளோ பேர் வ யார் யார் வரீங்கன்னு சொல்லி கனியக்கா கிட்ட பிக் பாஸ் கேட்குறாரு. கனி தான் எல்லார் பேரையும் சொல்கிறாங்க. அப்போ ஆறு பேர் தான் வரணும்னா ஃபஸ்ட்டு அவங்க எஸ்கேப் போயிட்றாங்க. எனக்கு வேணாப்பா இந்த வம்பு, நான் யாருக்கும் விரோதிலாம் இல்லை, எல்லாருக்கும் நல்லவ அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபஸ்ட்டு வெளில போயிட்றாங்க. ஸோ ஆறு பேர் தான் டெஃபெண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த இடத்துல வந்து எஃப்ஜே அவுட் ஆயிடுறாரு. எஃப்ஜே அவுட் ஆன அவங்கவுங்க ஃபோட்டோ வைக்க முடியாது, வேறு வேறு ஃபோட்டோஸ் தான் வைக்கணும் இல்லைங்களா? ஸோ அதில் எஃப்ஜே அவுட் ஆயிடுறாரு. எஃப்ஜே ஃபோட்டோ உள்ள வரலான்னும் போது அகைன் துஷார், கமருதீன், சபரி வராங்க மூணு ரவுண்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்கவுங்களுக்கான டெஃபண்டர்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது, டெஃபண்டர்ஸ்னு சொல்லும்போது பிக் பாஸ் வீட்லேருந்து ஒருத்தர், சூப்பர் டீலக்ஸ் வீட்லேருந்து ஒருத்தரை செலக்ட், ஈச் பர்சனுக்கு ரெண்டு டெஃபண்டர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இவங்களை என்ன நினச்சிட்டாங்கன்னா, டெஃபண்டர்ஸ்னால் தடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஜென்ரலாக தடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி போது எல்லாருமே எல்லாரையுமே தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க, காமனாக இருக்கிற மாதிரி. ஆனால் பிக் பாஸ் சொன்னது என்னென்னா, உங்கள் வெற்றியை தேடும் டெஃபண்டர்ஸ், உங்கள் வெற்றியை நாடும் டெஃபண்டர்ஸ் is equal to உங்கள் சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். இது அப்படியே த தெலுங்கு பிக் பாஸில் வந்து தெலுங்கு பிக் பாஸில் ஒவ்வொரு டாஸ்க்லேயுமே உங்களை சப்போர்ட் பண்ணுறவங்கள நீங்களே சாய்ஸ் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இது சரியாக புரியாமல் நம்ம கண்டஸ்டன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, டெஃபண்டர்ஸ்னால் பொதுவாக இருக்க போகிறாங்க, இந்த சைடு ஒருத்தர் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சபரி இந்த சைட்லேருந்து ஒருத்தர், அந்த சைட்லேருந்து ஒருத்தர் எடுக்கிறாங்க. அவர் எடுத்தது பாருவே விக்கல்ஸே எடுத்தார், நம்ம அப்படியே போயிடுவோம். அவர் எடுக்கும்போது ஸோ பாருவும் விக்கல்ஸும் எல்லாரையுமே டெஃபெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு அவர் நினச்சிட்டாரு. ஸோ அந்த மாதிரி ஈச் பர்சன் துஷார் ரெண்டு பேர், மொத்தம் ஆறு டெஃபண்டர்ஸ் வந்து நாலு கண்டஸ்டன்ட் மூணு கண்டஸ்டன்ஸ்க்கு விளையாடுவாங்க. ஆனால் அவங்க எல்லாரையுமே யாரை வேணால் தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு எடுத்தாங்க. பட் ஆனால் இதில் சொன்னது நான் சொன்ன மாதிரி உங்கள் வெற்றியை தேடும் டெஃபண்டர்ஸ் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அதுக்கப்புறம் ஒரு டெஃபினேஷன் கொடுத்தாரு.
அது ஈக்குவல் டு என்னன்னா என்னோட புரிதலில் உங்கள் சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு. இது சிம்பிளாக உங்கள் சப்போர்ட்டர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாலே புரிஞ்சிருக்கும் நம்ம கண்டஸ்டன்ஸுக்கு. தெலுங்கு பிக் பாஸில் அப்படி தான் சொல்லுவாங்க, உங்கள் சப்போர்ட்டர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. இங்கே டெஃபண்டர்ஸ்னு சொன்னதுனால அந்த கன்ஃபியூஷன் வந்தது. ஆனால் இது ஜஸ்ட்டு ஒரு புரிதல் இருந்தோ இல்லாமல் என்ன பண்ணிட்டாருன்னா, இது இல்லாமன்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு ஸ்மார்ட் மூன் கூட சொல்லலாம். இவர் சபரி என்ன பண்ணிட்டாருன்னா பாருவை டெஃபண்ட் பண்ணி டெஃபண்டர்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டார் விக்கல்ஸ் விக்ரம். ஏன்னா ஃபஸ்ட்டு அவர் சொல்லிட்டார். சொன்ன அப்புறம் தான் வந்து பிக் பாஸ் வந்து அதுக்கு டெஃபினேஷன் கொடுக்குறாரு இப்படி அப்படின்னு சொல்லி. பாருவை செலக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, பாரு எல்லாரையுமே தடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது, அதனால எடுத்தாரா அப்படின்னு தெரில. இன்னொன்று, இவருக்கும் பாருக்கும் ஆகாது, உள்ள ஒரு கோல்டு வார் போயிட்டே இருக்குது. என்னதான் என் உன்னை எனக்கு எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொன்னாலுமே நான் எவ்வளோ நல்லவன் பாரு, உன்னையே எனக்கு சப்போர்ட்டாக கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரியும் அவர் எடுத்திருக்கலாம். இல்லை பாரு உள்ளே வந்தால் எல்லாரையும் தடுத்து திருப்பி பாரு வந்து பகையை சம்பாதிப்பாங்க அப்படிங்கிற ஆங்கிள்லையும் அவங்க எடுத்திருக்கலாம். ஏன்னா ஆடுறதுனும் பிக் பாஸ் வீட்டு ஆளுங்க தான். பிக் பாஸ் வீட்டு ஆளுங்களுக்கும் பாருக்கு வந்து ஆகாது. இல்லை இல்லை பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எந்த கண்டஸ்டன்ஸ் கூடமே தான் பாருக்கு ஆகாது, பதினெட்டு பேர் கூடயுமே. அப்படின்னும் போது திருப்பி பார்வை வம்ப வழி கூட்டுறதுக்காகவும் உள்ளே விட்டுருக்கலாம், இவர் நல்ல பேர் வாங்கிறதுக்காக விட்டுருக்கலாம். ஆனால் இவருக்கு திருப்பி வந்த ஆப்பு என்னன்னா, அது சப்போர்ட்டர்ஸ்னு சொல்லவும் பாரு என்ன பண்ணணும்னா இவருக்கு சப்போர்ட் பண்ணணும், மற்றவங்கள வந்து அதாவது இவரை தடுக்கக்கூடாது மற்றவங்கள தடுக்கணும் அப்படின்னும் போது பாருக்கு அவ அவங்க ஓப்பனாக சொல்லிடுறாங்க. ஆக்சுவலி அவங்க இந்த இடத்துல அவங்க strategy தான் ப்ளே பண்ணாங்கன்னு நான் சொல்லுவேன். ஃபேரா அன்ஃபேரா அப்படின்னு கேட்குற இடத்துல strategy ன்னு தான் சொல்லுவேன். ரம்யா ஒரு strategy ப்ளே பண்ணி அவங்கள சேஃப் சைடுக்கு ஆக்கிட்டாங்கன்னா, இப்போ இந்த இடத்துல கண்டஸ்டன்ஸ் அதாவது அந்த கேண்டிடேட்ஸ் அந்த மூணு பேர் தான் செலக்ட் பண்ணணும் போது பாருக்கு அங்கே வர இஷ்டம் இல்லை. ஆனால் பாருவை பிடிச்சி உள்ளே போட்டால் பாரு வந்து தனக்கு ஃபேவர் பண்ணியே ஆகணுன்ற இடத்துல சபரி சொல்லியிருக்கலாம். அப்போது பண்ணலன்னா பாரு பேர் ரிப்பேர் ஆகுன்றதையும் அவர் நோட் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் யார் எப்படி நினச்சா எனக்கு என்ன, ஏன் கேமாக நான் ஆடுவேன்றதுல பாரு எப்பயுமே ஸ்ட்ராங்கு தானே. அப்போ வந்து எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க அவன் ஏன்டா என்ன செலக்ட் பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த சைட் பிக் பாஸ் வீட்டு ஆளுங்க கனியக்காலாம் நீ எவ்வளோ நல்லவன்டா நீ, உனக்கு பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்கன்னா கூட நீ நியாயமாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கேன்னா அவங்க நியாயமாக எதுக்கு எடுத்தாருன்னா, ஒன்று விக்கல்ஸ் விக்ரமா எடுத்துட்டார் டிஃபெண்டர்ஸாக. ஸோ அவர் ஆல்ரெடி ஸ்ட்ராங்கு தான், அவருக்கான அந்த ஃபிசிக்கல் சப்போர்ட் வந்து யாருமே கிட்ட வர விடாதுன்றது இவருக்கு தெரியும். பேருக்கு பாரு எடுத்துட்டு நல்ல பேர் வாங்கிக்கலாம்னு ஒன்று பண்ணார். பாரு அந்த இடத்துல பெருசாக சப்போர்ட் பண்ணலை, அதை அவங்க ஓப்பனாகவே எல்லா இடத்துலையும் சொல்லிட்டாங்க. மேபி அவங்களுக்கு நோ சொல்கிற சான்ஸ் இருந்திருந்தால் நான் வந்து எனக்கு பிக் பாஸ் எனக்கு இஷ்டம் இல்லை சபரிக்கு சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பிக் பாஸ் ஆர்டர் வந்து அவங்க சாய்ஸில் தான் இருக்குது, கேண்டிடேட் சாய்ஸில் தான் இருக்குன்னா அவங்க ஜஸ்ட் லைக் that வந்து அந்த பிளேவை பட்டும் படாமல் தான் ஆடினாங்க. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் காமெடி இருக்கட்டும். ஸோ விக்கல்ஸ் விக்ரமையும் பாருவையும் இவர் செலக்ட் பண்ணுறாரு சபரி. சரி, துஷார் யாரை செலக்ட் பண்ணுறாருன்னா துஷார் பிரவீனையும் ரம்யாவையும் செலக்ட் பண்ணுறாரு. இந்த சைடு ஒருத்தர், அந்த சைடு இந்த சைடு பிரவீன், அந்த சைடு ரம்யா. இந்த சைடு அதுவும் என்னென்னா இந்த சைடு மேல் வரணும், அந்த சைடு ஃபீமேல் வரணும். ரம்யா ரம்யாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் முகத்தை திருப்பிட்டு உட்காந்து இருந்தேனடா என்ன ஏன்டா வம்புல போடுறேன்ற மாதிரி. ஏன்னா கனி ரம்யா இவங்களாம் நல்லவங்களாமா, யாரையுமே பகச்சிக்க மாட்டாங்க. பகச்சிக்காம எப்படிமா இந்த கேம் ஆட முடியும்? கேம் ஆடினா பகை வரதா செய்யும், பகை வந்துச்சுன்னா பஞ்சாயத்து வரதா செய்யும். பஞ்சாயத்து வந்தால் தான் சரி தப்புக்குள்ளே போய் நீங்கள் வந்து உங்கள் அந்த அந்த பாலிடிக்ஸ்குள்ளேருந்து ஒரு பிளேவை பண்ண முடியும் அப்படிங்கிறதா கேமுனா நீங்கள் எப்படி உள்ளே வராமல் கேம் ஆடுவீங்க ரம்யா அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ரம்யா பற்றி வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஓகேங்க, அவங்க ஒரு சேஃப் பிளேயர் தான்.
ஓகேங்களா? அப்போ வந்து துஷார் வந்து உள்ளே வலிச்சு விட்டுறாரு ரம்யாவை. இப்போ ஆப்வியஸாக ரம்யா என்ன பண்ணணும், துஷாருக்கான சப்போர்ட்டை தான் கொடுக்கணும், கமருதீனை எதிர்க்கணும், சபரியை தடுக்கணும், அதை ரெண்டு பேரையும் தடுக்கணும், துஷாருக்கான சப்போர்ட்டை கொடுக்கணும். ஆல்ரெடி அவங்க இன்னைக்கான ஃபிசிக்கல் டாஸ்க் கொஞ்சம் விளையாடினதுக்கே கால் முடியல கை முடியலன்னு கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு வந்தாங்க. எனக்கு புரியல அவங்க இனிமேல் வரப்போகிற டாஸ்க்கில் எப்படி ஆடுவாங்க, இல்லைனா இந்த சிம்பத்தி பிளேவே பண்ணிடுவாங்களா, என்ன முடியல முடியல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆச்சு பிரவீன் ரம்யா. சரி, அப்போ கமருதீன் யாரை செலக்ட் பண்ணாருன்னா கமருதீன் வினோத் அப்சரா. ஓகேங்களா? இந்த சைட்லேருந்து வினோத், அந்த சைட்லேருந்து அப்சரா. ஸோ ஒரு மேல் ஒரு ஃபீமேல் அப்படின்னும் போது நம்மளுக்கு தெரியும் வினோத்தும் கமருதீனும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அப்சரா அவங்களுக்கான விஷயத்தை ஸ்ட்ராங்காக பண்ணாங்க, அவங்க ஃபேராக தான் ஆடினாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல இப்படி விஷயங்கள் போகும்போது அப்போ அந்த இடத்துல இதில் வந்து பிக் பாஸ் என்ன பண்ணுறாருன்னா அவங்கவுங்க ஃபோட்டோ வைக்க முடியாது. அகெயின் அவங்கவுங்க மற்றவங்களுக்கு தான் வைக்கணும்னா சபரி இதை யாரும் எடுக்கலை. இவங்க ரெண்டு பேர் ஆல்ரெடி டீல் டீல் பேசியிருந்திருக்காங்க. யாருன்னா துஷாரும் கமருதீனும். நீ எந்த எடு நான் உந்த எடுக்கிறேன், நான் ஆல்ரெடி டீல் பேசியிருந்திருக்காங்க, நம்மளுக்கு அது காட்டலை. ஒரு இடத்துல வினோத்தும் அப்சராவும் வந்துட்டு இப்படி அவங்கள பையனா விக்கல்ஸ் விக்ரம் ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு சபரிக்கு, ரைட்டா? அப்போ வந்து ஒரு strategy ப்ளே பண்ணுறாரு கமருதீன். நான் இப்படி லை ரைட் எடுத்து லெஃப்ட் எடுப்பேன், நான் லெஃப்ட் எடுத்து ரைட் எடுப்பேன்னு ஒரு strategy ஒன்று சொல்கிறாரு. அந்த இடத்துல சட்டுன்னு ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, நானும் துஷாரும் பேசிக்கிட்டோம், நாங்கள் ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடு, ஆ மற்ற யாரும் சபரி இது எடுக்கிறதுல பண்ணல. அப்போது சபரி வந்து கமருதீனை வச்சிருக்கார் போல, தன்னை தானாவது யாராவது எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில். ஆனால் ஆல்ரெடி ஒன்று உள்ளே இருக்கே கோல்டுவார். ஆனால் அந்த குரூப்பிசம் பெருசாக இருக்கிறதுனால யாரும் அட்டாக் பண்ண மாட்டாங்க, அட்டாக் பண்ண பயப்படுறாங்க. இப்போ கையில் ஒரு பவர் கிடச்சதுன்னா அது ஸ்ட்ராங்காக பண்ணுவாங்கன்னா இதை பண்ணுறாங்க. ஒன்று இதுக்கு முன்னாடியே வந்து இவங்க மூணு பேருன்னு வரும்போது பிக் பாஸ் இன்னொரு ஆப்ஷன் என்ன கொடுக்குறாருன்னா, நீங்கள் மூணு பேருக்குள்ளேயே பேசிக்கிட்டு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கூட கொடுத்துடலாம். அதாவது மூணு பேருமே, ஏன்னா மூணு பேருமே பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் தான் சொல்லும்போது, ஆப்போசிட் டீம் இல்லைன்னு சொல்லும்போது, நீங்கள் மூணு பேருமே பேசி ஒரு புரிதலுக்கு வந்தீங்கன்னா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துடலாம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். இல்லைன்னா ஆட தான் போகிறீங்களா, அவங்கவுங்க கேமுக்கு அவங்கவுங்க ஸ்டாண்ட் எடுக்க தான் போகிறீங்களான்னு கேட்டால் எல்லாருமே ஆடுறதுக்கான ஸ்டாண்டை தான் எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சபரிக்கு எல்லாரும் விட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு மேபி சபரி மனசில் ஏதோ ஒரு இடத்துல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேபி கனியக்கு அந்த கேம்ல இருந்தால் அந்த ஸ்ட்ராட்டஜியை ப்ளே பண்ணியிருப்பாங்க. பக்கத்தில் நின்று துஷார் கூட ஒத்துக்கு வச்சுக்கலாம். கமருதிக்கும் வினோத்துக்கும் ஆல்ரெடி ஒரு போர் உள்ள ஒரு கோல்டு வார் போயிட்டே இருக்கே சபரி மேலே. சபரி வைக்கிற ரைஸில் வினோத் குறை சொல்கிறதும், அதுக்கப்புறம் வந்துட்டு சாரி சபரி வைக்கிற ரைஸில் வினோத் குறை சொல்கிறதும், அப்புறம் கமருதீனுக்கும் சபரிக்கும் தண்ணி பஞ்சாயத்து ஒன்று பழசு இருக்குது. அப்புறம் வின்னர் அந்த டாஸ்கில் மார்னிங் ஆக்டிவிட்டியில் வந்து எல்லாரும் சபரியை வின்னர்னு சொன்னால் எலிமினேட் ஆகிறது சபரி தான் சொன்னவரே வந்து வினோத் தான், வின்னர் ஆகிறது கமருதீன் சொன்னதும் வினோத் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல கமருதீனுக்கும் வினோத்துக்கும். இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அதாங்க, ஃபஸ்ட்டு டேல ஆரம்பித்த பஞ்சாயத்து அதோட அதோட எஃபெக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்டாக தான் இந்த பிக் பாஸ் போகும். மேபி உட்காந்து ஹெல்த்தியாக அந்த கான்வர்சேஷன் க்ரியேட் பண்ணால், சாரி சொன்னால், சரி பண்ணால் ஒரு சில விஷயங்கள் தானாக சரியாகும். ஒரு சில விஷயங்கள் வெளிப்பார்வைக்கு சரியானாலும் உள்ளுக்கு அந்த பேக்கேஜ் இருந்துகிட்டே இருக்கும்னா இந்த இடத்துல அது வந்து சபரிக்கு அடி வாங்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கமருதீன் ஆள் கமருதீனுக்கும் வினோத்க்கும் அப்பப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அது ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே வர மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அது பிரச்சனையாக மாறாது, ஜஸ்ட் ஒரு வாக்குவாதமாக மாறும். அதுக்கப்புறம் மனசு விட்டு பேசினாங்கன்னா சரியாக போயிடும். இல்லை மனசுலேயே இருந்தால் கூட அது இவங்க ரெண்டு பேர் தான் பேசுவாங்களே தவிர வெளியால் உள்ளே விட மாட்டாங்க ஒரு நியாயமான ஃப்ரெண்ட்ஷிப்பில். ஸோ அதுதான் இப்போ நடந்தது. ஓகேங்களா? நடந்தது எப்படி நடந்ததோ தெரியாது, அது பாருக்கு சாதகமாக நடந்ததுன்றது மட்டும்தான் இன்னைக்கான டாஸ்கில் நடந்த விஷயம். ஓகேங்களா? அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, ஆப்வியஸாக அந்த ஆப்ஷனை கொடுத்தாலும் இவங்க மூணு பேரும் ஒத்துக்கலாம், நாங்கள் தனித்தனியாக ஆடுறோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ டெஃபெண்டர்ஸ், ஐ மீன் அவங்கவுங்க சப்போர்ட்டர்ஸ் எடுக்கிறாங்க. ஸ்டாண்ட் எடுக்கும்போது ஆப்வியஸாக துஷார் வந்து கமரு சபரி ஃபோட்டோவை வந்து எடுத்துட்டு வைக்கலை. ஓகேங்களா? ஸோ ஸோ சபரி ஃபோட்டோவை வந்து துஷார் வந்து உள்ளே வைக்கல. அவருக்கு அதில் அதில் தலையில் வேற அடிபட்டுருது. ஐ மீன் அந்த ஆடும்போது விக்கல்ஸ் விக்ரம் கூட ஏதோ ஒரு கிளாஷ் ஆகிடுது. ஸோ வந்துட்டு வைக்கல சபரி இது. ஓகேங்களா? ஸோ வந்து அவர் ஃபோட்டோ உள்ளே போகாததுனால சபரி வெளில வந்துடுறாரு. துஷாரும் கமருதீனும் இப்போ இருக்கிறாங்க. ஆல்ரெடி அவருக்கு துஷாருக்கு வேறு கொஞ்சம் அடிபட்டு கொஞ்சம் ஹாஷாக தான் பட்டுருச்சு. ப்ரைஸ் பேக்லாம் வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீ நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு ரெடியான்னு பிக் பாஸ் கேட்குறாரு. ஓகேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூம் போனார், அது ஓகே. பட் ஆனால் இந்த இடத்துல சபரி வெளியில் வந்தது பாருவுக்கு ரொம்ப ஹாப்பி. அதை அவங்க ரொம்ப வெளிப்படையாக வெளிப்படுத்துகிறாங்க. சபரி வெளியில் வந்தது ஹாப்பி அப்படின்னு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் என்ன கேட்டால் பாரு அந்தளவுக்கு ஓப்பனாக அதை வெளிப்படுத்தியிருக்க வேணாம். அவங்க வாயில் நிறைய வம்ப வாங்கி கட்டியிருக்காங்கன்னும் போது இது வரைக்கும் ஓகே. ஆனால் இப்போ அதை வெளிப்படையாக ஓகே, அவங்களுக்கு வந்து உள்ள ஒரு வா ஆதங்கம் இருக்குது, ஒரு கோவம் இருக்குது, வலி இருக்குது, அந்த ஒரு ஆற்றாமை இருக்குது, எல்லாமே புரியுது. ஏன்னா போன போன ரவுண்டில் ஐ மீன் நேற்று முந்தா நேற்று நடந்த ரவுண்ட்ஸ்லலாம் பாருவை மூணு ரவுண்ட்லேயும் வந்து கார்னர் பண்ணது சபரி தான், கனி அக்கா பேச்சை கேட்டு. நான் சொல்கிறேன் கனி அக்கா இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கவங்களும் அவங்கவுங்க கேமை ஸ்பாயில் பண்ணிக்குவாங்கன்றதுல எந்த டவுட்டும் இல்லை. இப்போ அதுவும் ஒன்று ஒன்றா நடக்க தான் போகுது. ஓகேங்களா? அவங்க ஷைன் ஆகணுன்றதுக்காக இப்படி அவங்க அவங்க வந்து ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்டடியாக அவங்க தனியாக வந்து நிற்க மாட்டாங்க. சுற்றி இந்த மாதிரி ஒரு நாலு பேர் வச்சு கேம் ஆடும்போது அவங்க ஒரு பெரிய குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் குரூப்பிசம் கூடயே இந்த கேமை வந்து கொண்டு போக முடியாது. அந்த ஃப்ளோலேயே நடுவில் ஏதாவது ஒரு அங்கங்கங்கே அது பிரேக் ஆகணும் போது அந்த பிரேக்கில் அவங்கவுங்க தனித்தனியாக அடி வாங்குவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து சபரி அப்படி தான் அடி வாங்கினார். ஏன்னா கமருதீனுக்கும் சபரிக்கும் ஆல்ரெடி ஒன்று இருக்குது, பிரவீன்ராஜுக்கும் சபரிக்கும் ஒன்று ஆல்ரெடி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஸோ துஷாருக்கு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய இப்போ இந்த இடத்துல துஷாருக்கு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டியது பிரவீன்ராஜும் ரம்யாவும். ரம்யா மட்டும்தான் துஷாருக்கான ஸ்டாண்ட் எடுத்தாங்களே தவிர அங்கே ஃபீல்டில் பிரவீன் ராஜை டக்குன்னு காணவே காணும். ஏன்னா அவர் மைண்டில் கமருதீன் தான் இருந்தது. ஆனால் துஷார் வந்து பிரவீனை செலக்ட் பண்ணார் அப்படின்னும் போது இவங்க ஒரு strategy பண்ணுறாங்க இல்லைங்களா? இப்போ பாருக்குமே வந்து சபரிக்கு சப்போர்ட் பண்ண இஷ்டம் இல்லை. ஆனால் சபரி ஃபோர்ஸ் பண்ணி பாரு உள்ளே வ உள்ளே வந்துட்டு அந்த கேம்குள்ளே கொண்டு வந்தார். அதே மாதிரி தான் துஷாரும். பிரவீன் வந்து தனக்கு சப்போர்ட் பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு தெரியாமல் இவரு அவர் உள்ளே கொண்டு வராரு. ஆனால் பிரவீனுக்கு கமருதீனை ஹெல்ப் பண்ணணும் தான் ஆசை. ஸோ அவர் பெருசாக அந்த இடத்துல பட்டும் படாமல் தான் இருந்தார். ரம்யாவால் மட்டும் அந்த டெஃபெண்டர் ஸ்ட்ராங்காக கொடுக்க முடியல. ஸோ அந்த இடத்துல கமருதீன் ஒரு பாக்ஸரும் கூட. ஸோ ரம்யாவை வந்துட்டு அந்த ஃபோர்ஸ் ஆல்ரெடி ரம்யா பட்டும் படாமல் தான் அந்த கேம் ஆடுறாங்க அப்படின்னும் போது கமருதீன்கான அந்த ஃபோர்ஸில் கமருதீன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு வினோத்தும் அப்சராவும் கமருதீனுக்கு சப்போர்ட் கொடுத்ததுல கமருதீன் தான் வின் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிற இடத்துல இதில் லாஸ்ட்டாக பிக் பாஸ் வச்ச Twist என்னன்னா, அவங்க மூணு பேர் இருக்கும்போது அவங்கவுங்களது அவங்க மூணு பேருக்குள்ளே விட்டு கொடுக்கலான்னு ஒரு Twist வச்சார். அதுக்கப்புறம் இந்த மூணு பேர் நிற்கும்போது, ரெண்டு பேர் நிற்கும்போது அவங்கவுங்களோட ஃபோட்டோவையும் அவங்கவுங்க வைக்கலாம், அதாவது அவங்களுக்கான ஸ்டாண்டையும் அவங்க எடுக்கலாம், மற்றவங்களோட ஃபோட்டோவையும் எடுத்து எடு அதாவது எடுத்து வச்சுட்டு வைக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாரு. பட் ஆனால் கமருதீன் அவர் ஃபோட்டோவையும் துஷார் அவர் ஃபோட்டோவையும் தான் வைக்க ட்ரை பண்ணாங்க. கமருதீன் தான் ஃபோட்டோ வச்சார், துஷார் வைக்க முடியல. ஸோ அவர் அவர் அவுட் அவுட் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல கெமியை செலக்ட் பண்ணியிருந்தா, துஷார் வந்து கெமியை செலக்ட் பண்ணியிருந்தா ஒரு வேளை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும். பட் ஆனால் அவர் ஏன் பிரவீனை செலக்ட் பண்ணாருன்னு தெரியல. கெமி ஸ்ட்ராங்காக நின்று இருப்பாங்க. ஏன்னா சபரி வெளில வந்தோடனே கமருதீனுக்கு கெமி சைடில் இருக்க கனியும் இதுவும் அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆப்வியஸாக துஷாருக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அவர் ஏன் பிரவீனை செலக்ட் பண்ணாருங்கிறது தெரியல. ஸோ அது அவருக்கு அடி வாங்குச்சு. இனிமேல் இந்த சப்போர்ட்டர்ஸ் கேமுன்னு கொண்டு வந்தால் தமிழ் பிக் பாஸில் இனிமேல் இந்த டாஸ்க் வைஸ் இப்படி தான் போக போகுதுன்னா அவங்கவுங்களுக்கான ஃபேவரட்டிசம் யார் பண்ணுவாங்கன்றதை நம்ம அந்த சப்போர்ட்டர்ஸ்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஹிண்ட் தான், ஓகேங்களா? இதுதான் தெலுங்கு பிக் பாஸில் இது டாஸ்க்கு எல்லா டாஸ்க்லையுமே நடக்குங்க. தெலுங்கு பிக் பாஸில் உங்கள் சப்போர்ட்டர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்கன்னு ஆப்வியஸாக அந்த டிஸ்கஷன் நடக்கும். ஆப்வியஸாக அதை பண்ணுவாங்க. அதில் ஃபேராக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் அவங்க ஓப்பனாக ஒத்துக்குவாங்க. அப்படின்னும் போது இந்த சீசனில் இதை இப்படி கொண்டு வந்திருக்காங்க. இது கண்டினியூ ஆச்சுன்னா பாதி கேம் நம்மளுக்கு அங்கேயே புரிஞ்சிடும். எப்பவுமே பொம்மை டாஸ்கில் தான் அது புரியும் அப்படின்னு சொல்கிற இடத்துல பொம்மை டாஸ்க்லேருந்து இந்த இது ஆரம்பிச்சிருக்குன்னா இதை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். இதாச்சுங்களா? ஆனால் இது என்னென்னா அந்த டெஃபண்டர்ஸ்னு சொல்லாமல் உங்கள் சப்போர்ட்டர்ஸ்னே டேரெக்டாக சொல்லலாம். நெக்ஸ்ட்டில் மேபி சொல்லுவாங்களோ தெரியல. ஓகே, பார்வதி வந்து இந்த இது இந்த இது முடிஞ்சிருது. கமருதீன் வின் பண்ணிடுறாரு. பார்வதி சபரி கமருதீன் வின் பண்ணதுக்கான சப்போர்ட்டை விடவும் சபரி தோத்ததுக்கான விஷயத்தை கொண்டாடுறாங்க. திவாகர் சார் எப்பயும் போல் பார்வதிக்கு சப்போர்ட்டு. சபரி தோத்ததில் நிறைய பேருக்கு அங்கே ஆதங்கம். கமருதீன் வின் பண்ணதில் ஹாப்பி இல்லை. வின் பண்ணோடனே ஒரு டீம் ஃபார்ம் ஆகுது. பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ், வினோத், கமருதீன், அதுக்கப்புறம் பாரு. கமருதீனுக்கும் பாருக்குமே ஆல்ரெடி ஒரு என்ன சொல்கிறது ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் போயிட்டுருக்கு. ஸோ கமருதீனுக்கும் திவாகர் சாருக்கு எப்பயுமே ஒரு பஞ்சாயத்து போயிட்டே இருக்கும். இப்போ பாருவோடு சேர்ந்ததுனால பாரு மாதிரியே கமருதீனும் வந்து திவாகர் சாரை கொஞ்சம் அவருக்கான பக்குவத்தோடவே இவர் இப்படி தான், இவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா இவர் இப்படி சொன்னால் சைலண்ட் ஆகிடுவாருன்ற மாதிரி கொஞ்சம் அந்த ஹாஷ் இல்லாமல் கொஞ்சம் மூணு பேருமே உட்காந்து கொஞ்சம் க்ளோஸாக நல்லா ஃப்ரீயாக பேசுகிறத பார்க்க முடியுது லைவ்ல. ஓகேங்களா? இது ஒரு குரூப்புக்கு செம்ம காண்டாகுது. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அது ஒன்று காண்டாகுது. ஓகேங்களா? இது ஒன்று. பிரவீன் காந்தியுமே வந்து அந்த இடத்துல சபரிக்கு எதிராக. ஆனால் என்ன கேட்டால் கனி அக்கா ஃபஸ்ட்டு யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா பிரவீனா சபரியான்னு வந்தால் அவங்க ஃபஸ்ட்டு சபரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது ரெண்டு மூணு இடத்துல பிரவீன் காந்தி ஃபீல் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஒரு சின்ன ஒரு மனசுக்குள்ள ஒரு வருத்தங்களோ இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா லைவ்ல ஒரு இடத்துல வந்து பாரு கிட்ட வந்து பிரவீன் கா சாரி பிரவீன் காந்தினே வருதுங்க, சாரி பிரவீன்ராஜ் அவர் வந்து கேட்பார், நான் உன் டீம் வந்துட்டோமா அப்படின்னா, என் டீமா என் டீம் எங்கே தனியாக இருக்குது, நீ தான் ஆல்ரெடி ஒரு டீமில் இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க பார்வதி. நான் எங்கே எந்த டீமில் இருக்கேன் சொல்லு சொல்லுன்னா, அது எப்படிங்க சொல்ல முடியும் அவ்வளோ ஓப்பனா? அப்போ வந்து அந்த இடத்துல பார்வதி சிரிச்சுட்டு, நீ தான் ஆல்ரெடி ஒரு டீமில் இருக்கே, அப்போ முதல்ல எனக்கு என்ன டீம் இருக்குது அப்படின்னா, இல்லை இல்லை நான் உன் டீமில் வந்துடலான்னு பார்க்குறேன், என்ன சேர்த்துக்கிறியா உன் டீமில் அப்படின்ற மாதிரி கேட்டு வைப்பார். அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த டாஸ்க் வரும். இப்போ இங்கே ஒரு குரூப் ஃபார்ம் ஆகுதுன்னா அப்போ அந்த பதிமூணுலேருந்து அது ரெண்டாக போதா மூணாக போதான்றது இனிமேல் தான் பார்க்கணும். ஸோ இதில் வந்து கமருதீனுக்கும் ஹாப்பி. ஸோ இப்போ ஒரு டிஸ்கஷன் நடக்குது, சுபிக்ஷா எப்படி விளையாடினாங்க, அதுக்கப்புறம் உள்ள இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு, ஏன்னா ரெண்டு வீட்டோட எக்ஸ்பீரியன்ஸு இப்போ ஒரு சிலர் தான் அங்கே வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. கமருதீன் தான் அங்கே இருந்திருக்காரு, இங்கே இருந்திருக்காரு. பாரு தான் அங்கே இருந்திருக்காங்க, இங்கே இருந்திருக்காங்க. வினோத் அகைன், வினோத் என்ன பண்ணார்? ஆ வினோத் முதல்லேருந்து இங்கே தான் இருக்குது. வியானா தான் இங்கே இருந்திருக்காங்க, அங்கே இருந்திருக்காங்க. ஆனால் வியானா இன்னும் அந்த சூப்பர் டீலக்ஸ் அந்த ரூம்குள்ளேயே இருக்காங்களே தவிர பெருசாக இதுக்குள்ளே வரல, க்ளோஸ் ஆகலை. ஆனால் கமருதீனுக்கும் பாருக்கும் பார்த்தீங்கன்னா இந் இந்த வீட்டோட எக்ஸ்போஷராக இருக்குது, அந்த வீட்டோட எக்ஸ்போஷராக இருக்குன்னும் போது ரெண்டுத்துக்கான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இனிமேல் அந்த கேமை அந்த ஸ்ட்ராட்டஜிக்கெலாம் கொண்டு போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ப்ளஸ் இவங்க கமருதீனும் பாருக்கான வேவ் லென்த்தும் கொஞ்சம் சேமாக இருக்க மாதிரி இருக்குது. அது நான் நேற்று சொன்னேன் இல்லைங்களா, அரோரா அவங்களாம் ஒன்றா உட்காந்து பேசினாங்க, வீட்டில் எல்லாரோடது அந்த பர்சனாலிட்டிஸு அவங்களோட கேரக்டர்ஸ்லாம் பேசினாங்க. அப்போ கொஞ்சம் ரொம்பவே ஃப்ரீயாக பேசினாங்க. யார் வினோத்து, கமருதீன், அரோரா, துஷார் அப்படிலாம் சொல்லும்போது அந்த இடத்துல கமருதீன் கொஞ்சம் ஃப்ரீயாக ஃப்ளோ அப் ஆனார் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ அவர் ஃப்ரீயாக கொஞ்சம் இப்போ பேச ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் அந்த வேவ் லென்த்து நல்லா இருக்குது இந்த டீமுக்கு. இன்னொன்று கமருதீன் வந்து சரி நான் கமருதீன் பற்றி இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். அவர் எப்படிப்பட்ட ஆள், நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற இடத்துல நம்ம அதை பற்றி இன்னொரு வீடியோ நான் தனியாக போடுறேன். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப thanks guys, thank you.